வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வர்ற வியாபாரி. ஆனா உங்க பேரு?
நான் மோகன்ராஜுங்கண்ணா.
மோகன்ராஜ். எந்த ஏரியாண்ணா கோயம்புத்தூர்ல?
கோயம்புத்தூர் பாப்பட்டிங்கண்ணா.
பாப்பம்பட்டியிலிருந்து வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு எத்தனை ஆடுகள் கொண்டாந்தாரு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஏரியாவில் நடந்துட்டு இருக்கிற அருமையான சந்தை. திருப்பூர் டு குன்னத்தூர்ல, அதாவது திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் தான் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அப்படியே அங்கே மேலே வந்துடுங்க. அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்க, எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
கோயம்புத்தூர் பாப்பட்டிங்கண்ணா.
உங்கள் பேர்?
மோகன்ராஜுங்கண்ணா.
மோகன்ராஜ். எந்தெந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
நான் திங்கட்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாணியமங்கலம், அப்புறம் வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி, வெள்ளிக்கிழமை எலிப்பாறை, அப்புறம் கூலிவட்டி வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து குண்டடங்க.
நைட்டு உக்கடம், குண்டடம், அப்புறம் வேற ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ.
குண்டடம் குண்டடம். நான் சனி
சரி ஓகேண்ணா. அப்படியே இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
அன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்தோம், 10 குட்டி வாங்கி போட்டிருக்கிறோம்.
10 குட்டி வாங்கியிருக்கீங்க. அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே சொல்லுங்க.
Welcome to Tamilsingam channel.
நான் கிடா குட்டி.
கெடா குட்டி என்ன ரேட்னா வருது?
நான் 2 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
2000 சொல்றீங்க. எத்தனை நாள் ஆன குட்டினா?
நான் ஒரு 10 நாள் இருக்கு.
10 நாள் தான் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். நாட்டு வெள்ளாட்டு கடா. சரி ஓகேண்ணா. அடுத்து
அது பிறவை குட்டி. குட்டி தலைச்சேரி தானே, நாட்டுக்குட்டி தான்.
இரவை குட்டி. இது என்ன தலைச்சேரியில் சேருமா? நாட்டுக்குட்டி தான். நாட்டுக்குட்டிலே வெள்ளிக்கண்ணோட இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா,
ஏ இங்கே பாரு, வெள்ளிக்கண்ணு நல்ல இடவெட்டு கிராஸு.
எல்லாம் இடம் விட்டு கிளாஸ் தான்.
இது என்ன ரேட்னா வருது?
நான் 2 ரூபா சொல்லுச்சு.
2 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 1800 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
1800 ரூபா வந்தால் கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
20 நாள் ஆச்சுண்ணா.
20 நாள் ஆன குட்டி. 1800னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
நான் செம்பளி
செம்புலி. செம்புலியிலே கடாயி.
கிடாய்.
இது என்ன ரேட்னா வருது?
நான் 2,200 சொல்லிச்சு.
2200. கொஞ்சம் இப்படி காமிங்க குட்டி. இந்த 2200 சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
நான் 2 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
2 ரூபாய்னா கொடுக்கலாம். இது நாட்டு செம்புலியிலே மயிலம்பாடியா?
நாட்டு செம்பளிண்ணா.
நாட்டு செம்புலி.
2,200 சொல்லிச்சுங்க.
2 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
நான் ரெண்டு பிறவை குட்டி, செம்பிளி குட்டி.
ரெண்டுமே பிறவை குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
நான் ரெண்டு சேர்ந்து 3.5 சொல்லிச்சு.
ரெண்டும் சேர்ந்து 3500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு 3 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
3 ரூபா வந்தால் ஃபைனல் கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா? ரெண்டுமே
நான் ரெண்டுக்கு ஒரு 10 நாள் கூட தானே இருக்கும்.
10 நாள் தான் இருக்கும். இதுலேயே கெடா குட்டி வாங்கினா ரெண்டும்
2200 ரூபா வருங்கண்ணா.
ஒவ்வொன்றும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
செம்பிளி
செம்பிளிலேயே கெடா குட்டி. இது என்ன செவலை? கண் செவலையில் சேருமா?
கன்சாவளைக்கு சேரணும்.
கண் செவலையில் சேர்ற கெடா குட்டி. இது என்ன ரேட்டு வருங்க?
2 ரூபா சொல்லிச்சு.
2000 சொல்றீங்க. ஃபைனல்
ஒரு 1700 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
1500 வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன பிறவை குட்டிங்களா?
ஆமாண்ணா, கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி. என்ன விலைண்ணா வரும்?
நான் 1.75 சொல்லிச்சு.
1.75. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறேன்.
100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
அது ஒரு 10 நாள் இருக்கு.
10 நாள் இருக்கிற குட்டி.
ஆமாண்ணா.
ஒன்று 650 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அது பிறகு குட்டி.
பிறவை குட்டி, பிஸ்கட் கலரு, நாட்டு வெள்ளாடு தான்.
நாட்டு வேலை.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் 1.5 சொல்லிச்சுண்ணா.
1500. ஃபைனல்
ஒரு 1200 1300 வந்தால் கொடுத்துடலாம்.
1300 வந்தால் கொடுக்கலாம். இது என்ன தலை கடிக்குமாண்ணா?
மேவு கிடைக்குன்னா பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். மேவு கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாண்ணா, 25 நாள் இப்போ காய்ச்சி.
25 நாளைக்கு பக்கமாக ஆயிருச்சு. சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை நேரில் வந்து வாங்கிக்கிறதா?
நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
நேரில் வந்தே வாங்கிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
98 422 44 419.
419. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்களோ அங்கே வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.